திடீர் திருமணம் குறித்து பிரியங்கா வெளியிட்ட பதிவு, அட கணவர் இந்த பிரபலம் தானா அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜோடிகளுக்கு வாழ்த்துக்கள் குவியுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ நம்ம பிரியங்கா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. தன்னுடைய திருமண ஃபோட்டோக்களை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ண பிரியங்கா உருக்கமான ஒரு பதிவு ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக சின்னத்திரை அண்ட் சினிமா பிரபலங்கள்னு சொல்லி பலருமே இப்போ பிரியங்காவுக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ விஜய் டிவியினுடைய செல்ல பிள்ளையாவே வலம் வர பிரியங்கா சோஷியல் மீடியாவை பயன்படுத்துகிற பலருக்குமே பரிச்சயமானவங்க தான். இவங்களுக்கு விஜய் டிவி பிரபலமான பிரவீன் அப்படிங்கிறவரோட கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் நடந்துச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டதா செய்திகள் வெளியாச்சு. அது குறித்து எந்த விளக்கமும் கொடுக்காம இருந்த பிரியங்கா பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா ஒரு சில இடங்கள்ல தன்னுடைய முதல் கணவர் குறித்து பேசியிருந்தாங்க. அதோட தன்னுடைய அம்மா தான் தன்னை மறுபடியும் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதா கூட நிறைய பேட்டிகளில் பேசியிருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காத வகையில் வசி அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சிருக்கிறாங்க பிரியங்கா. வசி டிஜேவா இருக்கிறாரு. பிரியங்காவினுடைய திருமண ஃபோட்டோக்களை அவங்களுடைய நண்பர்கள் தான் ஷேர் பண்ணிட்டு வராங்க. பிக் பாஸ்ல பிரியங்காவோட நட்பான நிரு, பாவ்னி, அமீர் இவங்க எல்லாருமே இந்த திருமண ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாத்தையுமே அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் பிரியங்காவுமே தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் தன்னுடைய திருமண புகைப்படங்களை இப்போ பகிர்ந்திருக்கிறாங்க. அந்த பதிவில் என்னுடைய வாழ்க்கையின் சூரிய அஸ்தமனத்தை நோக்கி போகிறேன் இந்த மாதிரி ஒரு கேப்ஷனுமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ பிரியங்காவுக்கு விஜய் டிவி பிரபலமான தீனா, ரியோ, நாஞ்சில் விஜயன், ஷாலினி, சௌந்தர்யா, அன்ஷிகா, சரவண விக்ரம், டிடி குறைஷி இந்த மாதிரி பல சின்னத்திரை பிரபலங்கள் வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே நம்ம சேனல் சார்பாகவும் பிரியங்காவுக்கு திருமண வாழ்த்துக்கள்.